பேராசிரியர் காளிராஜா அவர்கள் உரையாற்ற அழைக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என் அன்பிற்கும் பாசத்திற்கும் வணக்கத்திற்கும் வணக்கத்திற்கும் வாழ்த்திற்கும் உரிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, ஈரோடு வாழ் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஈரோடு மக்களுடைய நலன் கருதி அவர்களுடைய வளர்ச்சிக்காக பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சொல்லும் ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே ஊழலற்ற நிர்வாகம் மதுவற்ற மாநிலம் என்று மிகப்பெரிய கோஷங்களோடு மிகப்பெரிய நோக்கங்களோடு இங்கே கூடியிருக்கின்ற என் அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய எனது நண்பர்களே, காமராஜர் மக்கள் கட்சி ஒரு சின்ன கூட்டமாக இருந்தாலும் கூட அது ஒரு மதிப்புமிக்க ஒரு கூட்டம். இந்த தமிழகத்தினுடைய நலனிலே அக்கறை கொண்டு ஒவ்வொரு நாளும் தனது மூச்சிலே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, தமிழகத்தினுடைய நலனுக்காக மதுவினால் இந்த சமுதாயம் அழிந்து கொண்டிருப்பதை ஒவ்வொரு நாளும் எண்ணி வேதனைப்படுகின்ற ஒரு கூட்டம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய தாயின் இறப்பின் போது கூட அளவில்லை. ஆனால் தமிழகத்திலே மதுவை அறிமுகப்படுத்திய போது அவர் அன்று அழுதார். அவர் என்ன சொன்னார்? என் தமிழகமே, நான் இன்று அழுகிறேன், ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் சமுதாயம் அழும், அதை நீ பார்ப்பார் என்று சொன்னார். அதுதான் அதனுடைய அர்த்தம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் நான் படிக்கிறேன், திருப்பதி பத்திரிகையிலே படிக்கிறேன். இங்கே தமிழ்நாட்டினுடைய ஒரு பெண் தன்னுடைய மகனை சேர்த்து கொண்டு தன்னுடைய கணவனை கொன்றுவிட்டாள். எது ஏனென்றால் மதுவினால் ஒவ்வொரு நாளும் அந்த கணவன் கொடுக்கின்ற துயரத்தை தாங்க முடியாமல் தன்னுடைய கணவனையே கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த சமூகத்தை இட்டு சென்ற, இழிவான பாதைக்கு இட்டு சென்ற இந்த திருட்டு கூட்டத்தை, இந்த திராவிட கூட்டத்தை நாம் இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த மண் இந்த மண்ணை பெருமைமிக்க மண்ணாக உருவாக்குவதற்காக, அடிமைப்பட்ட இந்த சமூகத்தை உரிமை பெற்ற சமூகமாக மாற்றுவதற்காக அன்று செக்கிழுத்த செம்மல் வ உ சி, சுப்பிரமணிய சிவா, எத்தனையோ நமது முன்னோர்கள் இந்த சமூகத்தை முன்னேற்ற முன்னேற்ற பாதையிலே கொண்டு வருவதற்காக, அடிமைப்பட்ட சமூகம், தமிழ் சமூகத்தினுடைய அடிமை என்பது இந்திய தேசத்தினுடைய அடிமை தளத்தை எண்ணும் போது மிக மிக அதிகம். இந்திய தேசம் என்பது மிகப்பெரிய ஒரு பலவிதமான இனங்களை கொண்ட ஒரு சமூகம் தமிழ் சமூகமும் அப்படித்தான். ஆந்திரா சமூகத்தை எடுத்தாலும் சரி, கர்நாடக சமூகத்தை எடுத்தாலும் சரி, கேரள சமூகத்தை எடுத்தாலும் சரி, அவர்கள் அவர்களையே ஆண்டு கொண்டு வந்தார்கள். கடைசி நூத்தி ஐம்பது ஆண்டுகளாகத்தான் அவர்கள் அங்கே ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாகப்பட்டார்கள். ஆனால் தமிழ் சமுதாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே மாலிக் கபூர் படையெடுப்பிற்கு பின்பு பாண்டியர்களுடைய தலைமை இழந்த பிறகு தமிழ் சமூகம் அடிமைப்பட்டு போன சமூகம். இந்த தமிழ் சமூகம் அடிமைப்பட்டு போன பிறகு மற்ற மொழி பேசுகின்ற மக்களால் அறுநூறு ஆண்டுகள் அங்கே அவர்கள் தங்களுக்கு ஒரு வாய்ஸ்லெஸ் சமுதாயமாக வாழ்ந்து வந்தார்கள். மற்ற சமூகங்களை எல்லாம் கம்பேர் பண்ணும் போது இந்த தமிழ் சமூகமும் இன்றைக்கு உரிமை பெற்ற ஒரு சமூகமாக நாம் வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு நமது முன்னோர்களுக்கு நாம் மிகப்பெரிய நன்றி உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய எண்ணங்களை நம்முடைய நெஞ்சிலே சுமப்பவர்களாக இருக்க வேண்டும். நாம் பெற்றிருக்கின்ற இந்த உரிமை, உரிமை பெற்ற இந்த சமூகத்தினுடைய மக்களாக நாம் வாழ்கிறோமா? இந்த இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் தெரியும். இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு என்பது அங்கே எக்ஸ்பிளாய்டேஷனை அங்கே எதிர்க்கிறது. அங்கே அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு ஓட்டு என்று சொல்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு வருமானம் வர வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலே, மெட்ராஸிலே தெருவோரங்களிலே பாருங்கள், அங்கே எத்தனை பேர் படுத்து கண்டு இருக்கிறார்கள் என்று. அவர்களுக்குள்ள ஒரு ஓட்டு தான் நமது முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் உள்ள ஓட்டு. அனைவரும் சமம். அந்த முதலமைச்சருடைய வேலை என்னவென்றால் இப்படி ரோட்டிலே படுத்து நின்றவனுக்கும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு வருமானம் உருவாக்க வேண்டும், உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செய்கிறார்களா? தன்னுடைய கடமை என்ன என்பதை கூட தெரியாமல் இங்கே அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இங்கே இந்த மக்களுடைய வரிப்பணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு இன்றைக்கு நாம் காமராஜர் மக்கள் கட்சி நமது மக்களுக்கு நமக்கு பெற்றிருக்கின்ற அந்த உரிமையை, சமத்துவத்தை, சமூக நீதியை உணர்த்த வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த சமூகத்திலே சமமானவர்கள். ரோட்டிலே படுத்திருக்கிறவருக்கும் ஒரு நாளைக்கு மரியாதைக்குரிய வருமானம் வர வேண்டும் என்று அரசியலமைப்பு சொல்கிறது. ஏன் அதை அவர்கள் செய்யவில்லை? இதை எந்த விதமான ஒரு நீதிமன்றமும் தானே அதை எடுத்துக்கொண்டு செல்கிறதா? தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் ரோட்டிலே படுத்திருக்கிறார்கள்? அவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? அரசாங்கத்துடைய கடமை என்ன? ஒவ்வொரு மனிதனும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு வருமானம் பெற வேண்டும். அதனால்தான் இந்த ஈரோடு தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சில இடங்களிலே மக்கள் எங்களுக்கு பட்டா வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை. ஏன் இந்த அருமை அந்த கடமையை அவர்கள் நிறைவேற்றவில்லை? இந்த கலெக்டரும் மற்றவர்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? அதை விட உரிமை பெற்ற என் சமூகத்தினுடைய என் மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடுவதற்கு தகுதி இல்லாதவர்களாக ஏன் அவர்கள் இருக்கிறார்கள்? ஏன் அந்த உணர்வு அவர்களுக்கு வரவில்லை? ஒவ்வொருவரும் சமமானவர்கள். என் மக்களே, தமிழ் சமூகத்தினுடைய அங்கமான என் உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் நீங்கள் சமத்துவமானவர்கள். இன்னைக்கு பந்தாவோடு ஆயிரக்கணக்கான போலீசோடு செல்கின்ற அந்த முதலமைச்சருக்கும் உங்களுக்கு ஒரே ஓட்டுதான். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் லாட்டரி மாட்டினிலே ஐநூறு கோடி வாங்குகிறார்கள். நான் ஒருவரிடம் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு ஒரு சின்ன கடை வைப்பதற்காக போனால் ஒரு பயன் தர மாட்டான். நான் ஒரு சின்ன கடை வைக்கிறேன், எனக்கு ஒரு ஆயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுக்கலாம். லாட்டரி மாட்டின் ஆயிரம் கோடி எப்படி அவர் வாங்குகிறார்? எனக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, நான் இந்த கூட்டத்தை வைத்து நான் ஆட்சிக்கு வருவேன், ஆட்சிக்கு வந்தால் உன்னை அநியாயத்தை செய்ய நான் வழிவகுப்பேன் என்றுதானே அர்த்தம். இல்லை அவர் என்ன கைமாறு செய்தார்? ஒருவர் ஒருவர் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்க முடியாத நேரத்திலே ஐநூறு கோடி ஒருவர் ஒருத்தர் கொடுக்கிறார் என்றால் எந்த கைமாறு இவர் செய்தார்? இதை நீதிமன்றம் கேட்கிறதா? இங்கே ஒவ்வொரு மனிதரும் சமத்துவம் உள்ள மனிதர். என் அன்பு சொந்தங்களே, இந்த சமத்துவத்தை யார் கொண்டு வந்தது? சுதந்திர போராட்ட வீரர்கள். இன்றைக்கு திமுக என்பது அங்கே அவர்கள் உருவாக்கப்பட்ட கட்டிய வீட்டிலே வந்து குடியிருக்கிற கூட்டம். அன்பு சொந்தங்களே, உங்களை சொல்கிறேன், இந்த நாடு உரிமைக்காக அவர்கள் உழைக்கவில்லை. இந்த நாடு உரிமை பெற்ற பிறகு அரசியலமைப்பை உருவாக்கி இந்த நாட்டை கட்டிய போது அவர்கள் வரவில்லை. அந்த கட்டிய வீட்டிலே அரசியலமைப்பு கொடுக்கின்ற அதிகாரத்தை பெற்று அவர்கள் அங்கே அமர்ந்து கொண்டு அதிகாரம் செலுத்தி ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய போட்டோ, பையனுடைய போட்டோ, அப்பாவுடைய போட்டோ, அவருடைய அப்பா அப்பாவுடைய சிலையை எல்லா இடத்திலும் சிதைக்கிறார்கள். எங்க ஊர்ல காமராஜருடைய சிலையை திறப்பதற்கு மூணு மாதமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் காவல்துறை பெர்மிஷன் கொடுக்க மாட்டார்களாம். இவருடைய சிலையை ஊரெல்லாம் சொல்கிறார்கள். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஒன்பது ஆண்டுகள் செய்கின்ற பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையை திறப்பதற்கு மூன்று மாத காலம் நாங்கள் வெயிட் இங்கே காத்திருக்கின்றோம். இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை. ஆனால் என்ன, இவர்கள் அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக, எதையும் செய்ய முடியும் என்கிற காரணத்துக்காக இவர்கள் செய்கின்றதெல்லாம் இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நேரத்திலே அருமையான ஒரு இந்த ஈரோடினுடைய வளர்ச்சிக்காக மிகப்பெரிய அளவிலே இங்கே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அதற்கான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்ட ஒவ்வொரு இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் மாநில பொதுச் செயலாளர் குமர குமரையா உட்பட அனைத்து நமது நண்பர்களுக்கும், தியாகராஜன் போன்றவர்களுக்கும், ரங்கராஜன் போன்றவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்து, ஒவ்வொருவருக்கும் நாம் உணர்வு கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் சமமான ஒரு உணர்வு ஒரு இங்கே ஓட்டுரிமை தான் இருக்கிறது. அதனால் அந்த உரிமை பெற்ற சமூகமாக தமிழ் சமூகம் உரிமை பெற்ற சமூகம் என்பதை நம் உள்ளத்திலே எண்ண வேண்டும். ஒரு அதிகாரியிடம் செல்லும் போது கூறி குறுகி நிற்கக்கூடாது. நாம் நினைக்க வேண்டும், ஏன் நமக்கு அந்த உணர்வு வரவில்லை, அந்த உணர்வை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான கூட்டங்களை எல்லாம் நாம் ஏற்படுத்தி இந்த சமூகத்திற்கு உணவு பெற வேண்டும், இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு கொண்டு வர வேண்டும். நான் இந்த இந்த நேரத்திலே நமது ஈரோடு மக்களிடத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கு நான் சொல்வது, இந்த போன தேர்தலிலே ஒரு சில கிராமங்களிலே அவர்கள் பட்டா கொடுக்கவில்லை என்றார்கள். அந்த மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நீங்கள் தயவு செய்து நீங்கள் கலெக்டரிடம் ஒரு மனு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி இங்கே இந்த பெருமை மிகு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்புக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஈரோடு பகுதிவாழ் மக்களுக்காக ஓயாமல் உழைத்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக இன்று நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு மகத்தான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டம் சிறியதாக இரு சிறியதாக இருந்தாலும் கூட நான் ஒன்றை மட்டும் சொல்லி, மகத்தான கூட்டம். நமது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியபடி இந்த தமிழக அரசியல் வரலாற்றில் தமிழருவி மணியன் அவர்களிடம் இருக்கின்ற தொண்டர்கள் மட்டும்தான் மிகச்சிறந்த மனிதர்கள் என்று அவர் உறுதியாக கூறியிருக்கின்றார். அந்த பெருமை மிகு பேரோடு எழுச்சி மிகு இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாம் கலந்து கொள்ளுவது பெயர் பெற்றது. காமராஜர் மக்கள் கட்சியின் உயிர் கோஷங்களான மதுவில்லா மாநிலம், ஊழலில்லா நிர்வாகம் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் தமிழகம் தோறும் அனைத்து வீதிகளிலும் மக்களின் எழுச்சி மிகு உரையாற்றி இந்த தமிழக வீதிகளில் ஒரு நல்ல மனிதனை சமைப்பதற்காக அவர் போராடி கொண்டிருக்கின்றார். அவருடைய கரங்களை வழிப்படுத்துவதற்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மக்களும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு இந்த பகுதிகளில் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சாலை, நீர்நிலை அனைத்தும் மேம்பட வேண்டும் என்கின்ற உத்தமமான ஒரு போராட்டம் இந்த போராட்டம். இந்த போராட்டம் அரசின் காதுகளிலே போய் சேர வேண்டும், மக்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கின்றோம்.
திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். பகுத்தறிவோடு வளர வேண்டும் என்று சொன்னார்கள். ஐம்பது ஆண்டுகள் அவர்கள்தான் ஆட்சி செய்கிறார்கள். இங்கே மக்களிடையே ஒரு சுயமரியாதை, தான் உழைத்து தான் சம்பாதித்து தான் குடும்பம் நடக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஏதாவது ஒரு குடும்பத் தலைவரிடம் இருக்கிறாரா என்றால் இல்லை, அதை விட்டு விடுங்கள். நான் அந்த பகுத்தறிவோடு வளர வேண்டும் என்று சொன்னார்களே, சாதாரண கல்வி அறிவை வளர்த்தார்களா? எத்தனையோ பட்டங்கள் பெற்றிருக்கிறார்கள். தமிழிலே ஒரு வரியை எழுதுவதற்கு கூட தெரியவில்லை. நான் வருத்தப்பட வேண்டாம், இது உண்மையான கருத்து. ஒரு நாள் தாசில்தார் அலுவலகத்துக்கு சென்றேன். ஒரு வயதான ஒரு முதிய பெண்மணி தன்னுடைய பேர பெண்ணை அழைத்து வந்திருந்தார். அந்த பெண்ணுக்கு கால் கொஞ்சம் ஊனம். அந்த ஊனத்திற்கு மாதாந்திர தொகை பெறுவதற்காக ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அந்த விண்ணப்பத்தை பெற்று அங்கே ஒரு படித்தவராக தெரிந்த ஒரு மனிதனிடம் கொடுத்து இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யுங்கள் என்று சொன்னார். அவர் வாங்கி பூர்த்தி செய்ய ஆரம்பித்தார். அந்த பெண்மணி தன்னுடைய பேர பெண்ணினுடைய பெயர் மோகனா என்று சொன்னார். தலைப்பு முதல் முதல் பெயர், அதிலே ஒரு சின்ன தவறு வந்தது. நான் ஒன்றும் கண்டுக்கவில்லை. அவனிடம் அந்த பாரத்தை வாங்கி, இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்து இவர்கள் கொண்டு போய் தாசில்தாரிடம் கொடுத்தாலும் அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது. அவர்கள் கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்தால்தான் அந்த செயல் நிறைவு பெறும். தயவுசெய்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று வேறொரு விண்ணப்பத்தை அங்கே பூர்த்தி செய்பவரிடம் கொடுத்து இருநூறு ரூபாய் கொடுத்து எப்படியாவது இவர்களுக்கு அந்த பென்ஷன் தொகையை வாங்கி கொடுப்பதற்காக ஏற்பாடுகள் பண்ண வேண்டும் என்று நான் கொஞ்சம் அந்த பகுதியிலே ஓரளவு தெரிந்தவர். கட்டளையாகிட்டேன், அதுதான் சரியான வார்த்தை. அவர் பூர்த்தி செய்கின்ற பொழுது இந்த இளைஞரை தனியாக அழைத்து போய், நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். எம்எஸ்சி என்று சொன்னார். தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒன்றாவது படித்தீர்களா ஒன்றாவது படித்தீர்களா என்று கேட்டேன். என்னை மேலும் கீழும் பார்த்தார். யாருக்குமே கோபம் வருமல்ல, ஒரு பட்டதாரியை போ பார்த்து நீங்கள் ஒன்றாவது படித்தீர்களா என்று கேட்டால் கோபம்தானே வரும். அவனுக்கு இயல்பாகவே அந்த கோபத்தோடு இல்லை என்று சொன்னான். நான் அதற்காக அவனிடம் சொன்னேன், படிக்க விரும்புகிறார்? படிக்க விரும்புகிறேன். அவனும் கேலியாகத்தான் பேசுகின்றான், நானும் கேலியாகத்தான். ஒரே ஒரு வரியை எழுதுங்கள். நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் நான் ஒன்றாவது படிக்கவில்லை என்பதை நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டான். ஒரே ஒரு வரியை எழுதுங்கள், நாலு வார்த்தை கொண்ட ஒரே ஒரு வரியை எழுதுங்கள் என்று சொன்னேன். சரி என்று பேனாவை எடுத்தான், பேப்பரை எடுத்தான். மோகனா லேபர் காலனிக்கு போனாள்.
எழுத சொன்னேன். அவன் எழுதினான். எழுதியதை படிக்க சொன்னேன். நான் சொன்னதை அவன் திரும்ப சொன்னான். நான் சொன்னேன், நீ எழுதியதைத்தான் நான் படிக்க சொன்னேனே தவிர நான் சொன்னதை நீ படிக்க சொல்லவில்லை, நான் சொன்னதை நீ திருப்பி சொல்ல சொல்லவில்லை என்று சொன்னேன். என்னை மேலும் கீழுமாக பார்த்தான். நீ என்ன எழுதியிருக்கிறாய் என்று சொன்னால், மோகனாவுக்கு பதிலாக மேகனான்னு எழுதியிருக்கிறாய். மோகனாவுக்கு மோ என்ற வார்த்தைக்கு கால் வரும், ஏ என்ற உச்சரிப்பு வருகின்ற பொழுது கால் வராது. இந்த உச்சரிப்பை பயன்படுத்துகின்ற பொழுது எழுத வேண்டிய எழுத்து தெரியாத காரணத்தினால் நீ தவறாக எழுதியிருக்கிறாய். இரண்டாவது வார்த்தை லேபர் காலனி என்று சொன்னேன். லோபர் காலனி போடக்கூடாத இடத்தில் காலை போட்டு இருக்கிறாய். லே ஏ என்ற உச்சரிப்புக்கு கால் வராது, ஓ என்ற உச்சரிப்புக்கு கால் வரும். நீ லே என்ற காரணத்தினால் காலை போட்டு இருக்கிறாய் எழுத்தை கூட்டுவதாக. இரண்டு சுழி போட்டால்தான் மாத்திரையில் கூடும். இது சாதாரண வகாரம். மோகனா லேபர் காலனிக்கு போனால் என்ற வார்த்தை வரியை எழுதி சொன்னால், மேகனா லேபர் காலனி என்பதற்கு பதிலாக லோபர் காலனிக்கு தேனால் என்று எழுதியிருக்கிறார். எல்லா இடங்களிலும் தவறு. இதற்கு அடிப்படையாக என்னது ஆரம்ப கல்வி. இதைதான் சொல்ல வருகிறேன். இன்றைக்கு பள்ளியிலே முதல்வர் எவ்வளவோ பெருமைப்படுகிறார், மேற்படிப்பிலே நாங்கள் உச்சநிலைக்கு அடைந்து விட்டோம் என்று. ஆனால் அவர் ஒரு உண்மையை ஒப்புக்கொள்கிறார். ஆறாவது முதல் பதினோராவது பன்னிரெண்டாவது வரை அரசு பள்ளியிலே படித்தவர்களுக்கு தான் பென்ஷன் என்று சொல்லுகிறார். ஒன்றாவதில் ஆரம்ப பாடசாலையிலிருந்து படித்தவர்கள் என்று அவரால் சொல்ல முடியல. ஒருவன் கூட தேர மாட்டான். அரசாங்க பள்ளியிலே தமிழ் பிரிவிலே படித்தவர்கள் அரிச்சுவடியே சொல்லிக் கொடுப்பதில்லை, வகுப்புகளே நடத்துவதில்லை. ஆஸ் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு தவறு செய்தார். முதலாவது தவறு, சத்துணவு கொண்டு வந்தது. அவர் சத்துணவு கொண்டு வருவதற்கு முன்னால் மண்டல அலுவலகத்திலே சமைத்து சாப்பாடு பரிமாறுவார்கள். இவர் ஆட்சிக்கு வந்த பின்னால் அந்தந்த பள்ளியிலேயே சமைக்க வேண்டும் என்று சொன்னார். ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சமைக்க போய்விட்டார். இதுதான் முதல் தவறு. தேர்ச்சி என்பது இல்லை, பரீட்சை என்பது இல்லை என்று சொன்னார். சொல்லிக் கொடுக்காயிட்டும் பாஸ் பண்ண போறாங்கன்னு முடிவு பண்ணார். தமிழ் மொழி அழிஞ்சு போச்சுங்க, இந்த மொழியை காப்பாற்றணும், இந்த இனத்தை குடியா கொடுத்து சாராயக்கடை என்னைக்கு கருணாநிதி திறந்தானோ அன்னிலிருந்து ஐம்பது வருஷமா அந்த சாராயம் தாங்க நடத்துறானுங்க திராவிட கட்சிகள். இனத்தை அழிச்சிட்டானுங்க, மொழியை அழிச்சவனுங்க, இனத்தையும் அழிச்சிட்டானுங்க. இந்த நாட்டை காப்பாற்றணுங்க. ஏதாவது ஒரு நல்லவர்கள் நல்ல இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டுங்க. அதனால தாங்க மெட்ராஸ்லேருந்து இங்கே வந்திருக்கிறேன். வணக்கங்க.
அடுத்ததாக திரு தியாகராஜன் அவர்கள் கோஷமிடுவார்கள்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி. தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன். கலக்காதே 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 கலக்காதே, சாக்கடை நீரை கலக்காதே, காவிரி ஆற்றில் கலக்காதே, கலக்காதே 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 கலக்காதே, சாயப்பட்டறை கழிவு நீரை, சாயப்பட்டறை கழிவு நீரை காவிரி ஆற்றில் கலக்காதே. பெயர் சூட்டு பெயர் சூட்டு பெயர் சூட்டு பெயர் சூட்டு. கோபி நல்ல கவுண்டம்பாளையம், கோபி நல்ல கவுண்டம்பாளையம் நுழைவாயிலுக்கு, நுழைவாயிலுக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டு, பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டு. வேண்டும் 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 வேண்டும். மஞ்சளுக்கு மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும். மஞ்சளுக்கு மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும். அமைத்திடு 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 அமைத்திடு. பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைத்திடு, பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைத்திடு. பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி. தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன்.
அடுத்ததாக திரு வேலுசாமி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
காமராஜர் மக்கள் கட்சி இன்று ஈரோடில் சீரும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில பொதுச்செயலாளர் குமரையா அவர்களே மற்றும் மா மாநில மகளிர் அணி தலைவர்களே மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர் அவர்களே, உங்களை அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தியமங்கலம் பகுதியில் சத்தி வனப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாய பூமிக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்யும் பன்றிகளை கொல்வதற்கு அனுமதி வழங்கிடுக. கடம்பூர் மலை மற்றும் தாளவாடி மலை பகுதியில் காட்டு யானைகளால் கரும்பு வாழை பயிர்கள் சேதப்படுத்திய விவசாயிகளுக்கு பயிர் நஷ்டீடு உடனே வழங்கிட வேண்டும். சென்னிமலை அருகே உள்ள திட்டுப்பாறை அருகில் இரவு நேரங்களில் ஆட்டுப்பட்டியில் புகுந்து ஆடுகள் ஆடுகளை வெறிநாய்கள் கொன்றுள்ளது. அந்த விவசாயிகளுக்கு உரிய நஷ்டீடு வழங்கிடுக. சில மாதங்களுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சியில் விசாரம் அடைந்து இறந்த மனிதர்களுக்கு உடனே தமிழக அரசு பத்து லட்சம் நிவாரண நிதியை நமது மாண்பு முதல்வர்கள் உடனே அறிவித்தார்கள். ஆனால் இன்று வரை திட்டுப்பாறையில் விவசாயிகள் உடைய ஆட்டுப்பட்டியில் புகுந்து வெறிநாய்களால் கொன்று குவித்த ஆடுகளுக்கு நஷ்டீடு இதுவரை வழங்கவில்லை. எனவே அந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நஷ்டீடு வழங்கிட வேண்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தொகுப்பு வீடுகளுக்கு தற்போது வழங்கி வரும் தொகையை விட கூடுதலாக நிதி வழங்கிட வேண்டும்.
வீதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் ஆடு மாடுகளை கடித்து துன்புறுத்துகின்றன. அவற்றை அப்புறப்படுத்துக உடனே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாலைகளில் செல்லும் இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களில் செல்வர்களை விபத்துக்களை ஏற்படுத்துகின்றன. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தெருநாய்களை அதனுடைய தலையிட்டு கட்டுப்படுத்த வேண்டும். பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றி வீணாக கடலில் கலக்கும் நீரை பாசனத்திற்கு பயன்படுத்த வேண்டும். பவானி சாகர் டேமிலிருந்து பவானி வரை தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீர் சேமிக்கவும் மின்சாரம் எடுக்கவும், அதனால் கோடை காலங்களில் மின்தடை ஏற்படாமல் அனைவருக்கும் தடையில்லா மின்சாரம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். சத்தி அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி நேரத்திற்கு கல்லூரி வரை பேருந்து வசதி செய்து தர வேண்டும். மேலும் சத்தியமங்கலம் வட்டாரம் காரநெல்லி டு எக்கத்தூர் ரோடு தார் சாலை அமைத்து தர வேண்டும். அங்கு மலைவாழ் மக்கள் விவசாயிகள் அதிகமாக வசிக்கும் ஏரியாவாகும். அதனாலே அந்த பகுதி விவசாயிகளுக்கு தார் சாலை அமைத்து அவர்கள் போக்குவரத்துக்கு வசதி செய்து தர வேண்டும். அதேபோல் ஃபாரஸ்ட் எல்லையோரம் உள்ள விவசாயிகளுக்கு இரவு நேரங்களில் பன்றியினுள் தொல்லை அதிகமாக இருக்கிறது. ஆனால் மின் தடையில்லா மின்சாரம் வழங்கி அவர்களுக்கு மின்வேலி அமைத்து தருவதற்கு உடனே தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும். காரநெல்லி கோபால் கடையிலிருந்து மண் ரோடு உள்ளது. சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தார் சாலை அமைத்து தர வேண்டும். காரநெல்லி பள்ளத்தில் கட்டிய தடுப்பணை உடைந்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. அங்கு மழை காலத்தில் தண்ணீர் தேங்காமல் வீணாக சென்று கிடக்கிறது. அங்கு தடுப்பணை கட்டி அங்குள்ள விவசாயிகளுக்கு பாசன வசதி செய்திட இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகளுக்கு சரியான மின்சாரம் வருவதில்லை. தடையில்லா மின்சாரம் வழங்குமாறு உங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திரு ரவிச்சந்திரன் அவர்களை கோஷமிட அழைக்கிறேன்.
பெருந்தலைவர் காமராஜ் புகழ், பெருந்தலைவர் காமராஜ் புகழ், பெருந்தலைவர் காமராஜ் புகழ். காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி. தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன். கலக்காதே கலக்காதே சாக்கடை நீரை காவேரி ஆற்றில் கலக்காதே, கலக்காதே கலக்காதே. சாக்கடை நீரை காவிரி ஆற்றில் கலக்காதே, கலக்காதே கலக்காதே. சாயப்பட்டறை கழிவு நீரை காவேரி ஆற்றில் கலக்காதே, கலக்காதே கலக்காதே. சாயப்பட்டறை கழிவு நீரை காவேரி ஆற்றில் கலக்காதே. பெயர் சூட்டு பெயர் சூட்டு பெயர் சூட்டு பெயர் சூட்டு. கோபி நல்ல கவுண்டன் பாளையம் நுழைவு வாயிலுக்கு, கோபி நல்ல கவுண்டன் பாளையம் நுழைவு வாயிலுக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டு.
வேண்டும் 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 வேண்டும். மஞ்சளுக்கு மஞ்சளுக்கு மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும். அமைத்திடு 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 அமைத்திடு. பொது சுத்திகரிப்பு நிலையம் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைத்திடு அமைத்திடு. நன்றி, வணக்கம்.